கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தர் மறுபடியுமாய் உம்முடைய அவருடைய வார்த்தையை தியானிக்க கொடுத்திருக்கிற இந்த சந்தர்ப்பத்துக்காக என் தேவாதி தேவனுக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறேன். சங்கீதம் பதினெட்டு தியானிப்பதற்கு முன்பதாக நாம் ஜெபிப்போம். சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தாவே, வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரங்களை உடையவராக இருக்கிறவரே, நீர் எழுதின உம்முடைய வேத பகுதியை கர்த்தாவே நாங்கள் தியானிக்க எங்களுக்கு கொடுத்திருக்கிற இந்த மகா பெரிய பாக்கியத்துக்காக ஸ்தோத்திரம் ஐயா. என் தேவன் நீர் எங்கள் மேல் எவ்வளோ நேசம் வைத்திருக்கிறீர் என்பதை உமது வார்த்தை, ஒவ்வொரு வார்த்தை எங்களை பலப்படுத்துகிறதுப்பா. இந்த சங்கீத புஸ்தகத்தையும் நாங்கள் தியானிக்கிறதுக்கு பரிசுத்தாவியானவரே எங்களோடு இடைப்படுவீராக. கேட்கிற ஒவ்வொரு உள்ளங்களும் ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள உதவி செய்யும். உம்முடைய வார்த்தை எங்களை பலப்படுத்த போறதுக்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வேண்டிக் கொள்கிறேன் நல்ல தகப்பனே, ஆமென். சங்கீதம் பதினெட்டு, அதுல முதல்ல அதுல இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ், அதாவது இந்த சங்கீதம் எதற்காக யார் எழுதினார், அந்த சங்கீதத்தை நாம் இந்த நேரத்தில் வாசிக்க போறோம். அதாவது ஒவ்வொரு சங்கீதமும் அந்த முதல் வசனம் எழுதுறதுக்கு முன்பதாக ஒரு ஸ்மால் நோட் எழுதப்படுது. நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னாக்கா சில சங்கீதம் வந்து தாவீது தனக்கு நஷ்டம் நேரிடாதபடிக்கு அர்த்தாசேஸ் என்னும் ராஜாவுக்கு எழுதின மிக்தாம் என்னும் சங்கீதம். சி ஒவ்வொரு சங்கீதமும் அனுபவிக்கிறார் ராஜாவாகிய தாவீது. தன் தேவனாகிய கர்த்தரை வர்ணிப்பார்.
அந்த வர்ணிப்பதற்கு முன்பதாக என்னென்ன தான் எழுத போறாருன்றதை அந்த அந்த ஃபர்ஸ்ட் நோட்ல நமக்கு தெரிஞ்சிடும். இது வந்து பதினெட்டாவது சங்கீதத்துல அவர் என்ன சொல்றாரு என்பதை அந்த நோட்ல பாடிக்கலாம்.
ராகத் தலைவனுக்கு ஒப்புவிக்கப்பட்ட சங்கீதம். கர்த்தருடைய தாசனாகிய தாவீது இந்தப் பாட்டின் வார்த்தைகளை கர்த்தர் தன்னைத் தன்னுடைய எல்லா சத்துருக்களின் கைக்கும் சவுலின் கைக்கும் நீங்கலாக்கி விடுவித்த நாளிலே பாடினது.
எப்பவுமே இதை இதை இந்த நோட்டு நம்ம படிக்கும் போதே நமக்கு ஒரு தாட் நம்ம யோசிக்கணும். இந்த இன்னைக்கு இந்த சங்கீதத்தை படிக்கும்போது எனக்கு எப்படி தெரியுமா யோசித்தேன், இன்னைக்கு எந்த ராஜா இவ்வளவாக தேவனுக்கு மகிமை செலுத்துகிறார்? ஒரு ராஜாவுடைய ஸ்தானத்துல நின்றுட்ட பிறகு அவங்க என்ன நினைப்பாங்க? தாங்க தான் எல்லாம் அல்டிமேட்னு நினைப்பாங்க. நல்லா யோசிச்சு பாருங்களேன். இன்னைக்கு உலகத்துல இருக்கிற அதிபதிகள், let it be ராஜா மட்டும் இல்லை, எனி கம்பெனி ஆர் எனிபடி, அவங்க என்ன நினைப்பாங்கன்னாக்கா I am the ultimate. ஆனா இங்க தாவீது தன்னுடைய தாழ்ந்த ஸ்தானத்தை நினைத்து தான் ஒரு ஹெல்ப்லெஸ் மேன், தனக்கு ஒண்ணுமே கிடையாது, என்னை உருவாக்கின என் தேவன் இந்த ஸ்தானத்துல என்னை நிற்கிற வைக்கிறதுக்கு அவர் என்னை தகுதிப்படுத்தினாரே அண்ட் சொல்லி அவரை பாடுறதுக்கு முன்பதாக அவர் என்ன யோ அவர் எழுதுறாருன்னா இங்கிலீஷ்ல என்ன போட்டுருந்தா சர்வெண்ட்னு எழுதுறாரு. He's not addressing himself as the king. King டேவிட்னு address பண்ணல, சர்வெண்ட் எழுது. இந்த சர்விட்யூடுடைய ஆட்டிடியூட் பாருங்களேன், அந்த தாசனாகிய தாவீதுக்குள்ள இருந்தது மனத்தாழ்மை. இன்னைக்கு இந்த பாயிண்ட் நம்ம யோசிக்கணும். எத்தனை பேருக்கு இந்த தாழ்மைக்குண்டான எண்ணம் காணப்படுகிறது? மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் எடுத்தாக்கா மலை பிரசங்கத்துல ஏசப்பா சொல்றாரு, தாழ்மை தாழ்மை பத்தி பேசுறாரு. ஆவியில் எளிமை உள்ளவர்கள் பாக்கியவான்கள், பரலோக ராஜ்யம் அவர்களுடையது. ஸோ இது இந்த பாயிண்ட் தான் இந்த பதினெட்டாவது சங்கீதத்துல இந்த ஃபர்ஸ்ட் இந்த ப்ரிஃபேஸ்ல எழுதப்பட்டிருக்கு. எளிமை, தன்னுடைய ஆவியில எளிமை, கர்த்தருக்கு முன்பாக தன்னை தாழ்த்தி தேவாதி தேவனுக்கு மகிமை செலுத்துறார். இது ஒரு பாயிண்ட். அனதர் பாயிண்ட், ஜெயிச்ச பிறகு ஒரு ப்ராப்ளம் சால்வ் பண்ணிட்டு வந்த பிறகு I did இட்ன்ட்டு வரல. He is giving the glory to the Lord.
மகிமையும் கனத்திற்கும் பாத்திரர் யாருன்னா நம்மை படைத்த தேவாதி தேவன். நம்மளுடைய பலன் ஒன்றும் கிடையாது. நம்மளுடைய ஞானம், நம்ம திறமை, நமக்கு இருக்கிற கான்டாக்டு, நமக்கு இருக்கிற பணபலம் எதுவுமே கிடையாது. It's only the grace of God, His mercy. அவருடைய இரக்கமும் அவருடைய கிருபையும் அவர் தயவினால தான் காரியங்கள் கர்த்தர் செய்கிறார். இப்போ நீங்க நினைக்கலாம், உலகத்தின் மக்கள் எல்லாம் அப்படி திறமையா இருக்காங்க, அவ்வளோ இதெல்லாம் இருக்காங்க. அவைகள் யாவும் மண்ணுக்கு மண்ணாக போகும். இது ஒன்று பேதுரு முத அதிகாரத்தை எடுக்கும்போது ரொம்ப அழகா இந்த வார்த்தை சொல்லப்படுது. எடுக்கலாம். ஒன்று பேதுரு ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி நான்கும் இருபத்தி ஐந்து.
மாம்சமெல்லாம் புல்லைப் போலவும் மனுஷருடைய மகிமையெல்லாம் புல்லின் பூவைப் போலவும் இருக்கிறது.
ம்
புல் உலர்ந்தது, அதின் பூவும் உதிர்ந்தது.
ம் அடுத்த வசனம்.
கர்த்தருடைய வசனமோ என்றென்றைக்கும் நிலைத்திருக்கும்.
ம் ம்
உங்களுக்கு சுவிசேஷமாய் அறிவிக்கப்பட்டு வருகிற வசனம் இதுவே.
இது வந்து பேதுரு எழுதின இந்த நிருபத்துல அவர் குறிப்பிட்டுகிற காரியம் என்ன? எல்லா மனுஷனும் சரி, எல்லாமே ஒரு பூ இன்னைக்கு எப்படி அப்படியே பூத்து அப்படியே பிளாசம் ஆகி அப்படியே நிற்கும் போது பார்க்க அவ்வளோ சந்தோஷமா இருக்கும். ஆனால் ஃபியூ ஹவர்ஸ் லேட்டர் பார்த்தாக்கா அப்படியே சுருங்கும், அப்படியே மடிஞ்சு போகும். பேதுரு மனுஷனுடைய வாழ்க்கையும் இதுதான் சொல்றாரு. நம்ம இந்த பூமியில அந்த நிலைமையில தான் இருக்கு. ஆனா நமக்குள் வைத்திருக்கிற இந்த ஆத்துமா, இந்த ஆத்துமாக்குள்ள வைத்திருக்கிற தேவாதி தேவனுடைய ஜீவன் விலையேற பெற்றது. அதுக்கு அதுக்கு எப்படி கனெக்ட் பண்றாருன்னா தேவனுடைய வார்த்தையை வைத்து கனெக்ட் பண்றார். அந்த வார்த்தை மட்டும்தான் அந்த பூமியில நிற்குமே தவிர மற்றது எல்லாமே வேஸ்ட். தெய்வ ஜனமே, இன்றைக்கு நாம் நிற்பதும் நாம் நிர்மூலமாகாதிருக்கிறதும் தேவனுடைய சுத்த கிருபை.
நம் மேல் தேவன் அவ்வளோ இரக்கத்தை வைத்திருக்கிறார். அவருடைய கிருபையும் அவருடைய தயவும் நினைக்கும் போது நமக்கு வார்த்தைகள் இல்லை அவரை வர்ணிக்க. அதை தான் தாவீது ராஜா வர்ணிக்கிறாரு. அந்த மொத வசனத்துல இருந்து நம்ம ஆரம்பிக்கலாம். அந்த ராஜா அந்த ஸ்தானத்துல வர்றதுக்கு முன்பதாக தன்னுடைய ஆரம்ப நாட்களை நினைக்கிறார். ஏ அதுக்கு தான் அந்த சர்வன்டியூட் உடைய வேர்டு வருது, சர்வன்ட் டேவிட்னு வருது. ஸோ சர்வன்ட்னா என்ன? ஒரு வேலைக்காரன். தேவன் கொடுத்திருக்கிற அந்த வேலையை அவர் அங்கீகரிக்கிறார். இன்னைக்கு உலக பிரகாரமா நம்ம ஒரு வேலையில இருக்கலாம். அந்த வேலை வந்து நம்மளுடைய நம்ம கிடைக்கல, கர்த்தர் அந்த வேலையில ஸ்தானத்துல வைத்திருக்கிறார். அவருடைய திட்டத்தை நிறைவேற்று, அந் அவருடைய நோக்கம் நிறைவேற்று, அதற்காக நியமிக்கப்பட்ட அந்த வேலை. தாவீதுக்கு அந்த ஒரு வேலை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். ஏனென்றால் அவர் கொடுத்த ஒரு சின்ன வேலை, அவங்க அப்பா கொடுக்கல, ஜெஸ்ஸி கொடுக்கல வேலை, தேவன் கொடுத்த வேலை. ஆடுங்களை மேய்க்கிற கொடுத்தார். அந்த மேய்க்கிற வேலையில அவர் உண்மையா காணப்பட்டார். சிங்கம் வந்தது, அவர் போய் அந்த சிங்கத்தின் வாயிலிருந்து காப்பாத்திருக்கிறார். கரடிகள் வந்தது, அதனுடைய ஆக்ரோஷத்திலிருந்து காப்பாத்திருக்கிறார். அதை கவனிக்கிறார் தேவன். இந்த சின்ன பையனுக்கு எவ்வளவு உண்மையா இருக்கிறான். ஏன்னா தெய்வ வசனம் அதானே சொல்லுது, நீ கொஞ்சத்துல நீ உண்மையா இருந்தால் உன்னை அநேகத்துல அதிபதி, சி அநேகத்தை கொடுக்கிறேன்னு சொல்லல ஆண்டவர், அநேகத்துல அதிபதியாக உன்னை மாற்றுவேன் என்றார். அதுதான் எங்க தாவீது ராஜாக்கு வந்தது. அவர் கொஞ்சத்துல உண்மையா இருந்த அந்த மனுஷன் நிச்சயமா இந்த சங்கீதத்தை நான் படிக்கும் போது நான் யோசிச்சேன், அந்த தாவீது ராஜா ஆடுகளை மேய்ச்சிட்டு தன்னுடைய வாத்தியத்தை வாசிக்கும் போது கண்டிப்பா ஒரு படு படுக்கையில படுத்து ஒரு என்னமோ ஒரு ஒரு கட்டிலோ இல்லாட்டி ஒரு கல்லோ வச்சு படுத்திருப்பார். படுக்கும்போது வானத்தை நோக்கி பார்க்கும்போது அந்த வானம் எவ்வளவாய் அழகா இருக்கு. இதை உண்டாக்கின தேவனே, இந்த மரங்களை உண்டாக்கின தேவனே, இந்த புல் பூண்டுகளை உண்டாக்கின தேவனே, நிச்சயமா அவர் உணர்ந்திருப்பார். ஏன்னா அவருடைய சங்கீதத்துல வர்ணிக்கிறார்.
அவருடைய தேவன் உண்டாக்கின ஒவ்வொரு கிரியேஷன்ஸ் பத்தி வர்ணிக்கிறார். அப்போ அதை அனுபவிச்சிருக்கிறார் தாவீது. அனுபவிச்சு அனுபவிச்சு தேவனை புகழ்ந்து பாடி தன்னுடைய ஆத்துமா தேவனோடு இணைஞ்சிருக்கிறார் அந்த மனுஷன்.